ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. மா ராகவி, மெஷர்மெண்ட் எடுக்கணுங்க, வாடா.
வந்து
இந்த டாப்ஸ் எல்லாத்தையும் எங்க? இது எல்லாமே முடிஞ்சிட்டா?
ஆ
இதெல்லாம் ஸ்டாக்கா?
ஆமா.
அப்படியே நகர்த்தி வச்சுக்கோங்க. அதை அப்படியே இறக்கி விடுங்க.
ஐயோ, மூணு மட்டும் மடிக்கவே இல்லையே.
இல்லை இல்லை, அது மூணு ஒட்டி இருந்தது.
இது மூணு இதுல ஒட்டி இதுல உள்ளதுதான்.
அப்படியா? ஆ, இதை பாரு, மூணாம் நம்பர் இருக்கா இல்லையான்னு பாரு. நல்லா நல்லா பாரு.
மூணு அதுதான் இருக்கு. அது கீழே வச்சுக்கலாம்.
ஒன்றுலேருந்து தான் ஸ்டார்ட்டா?
மூணு தோ இருக்கு பாருங்க.
அதையே பிரித்து அப்புறம் அங்கே போட்டிருந்தீங்க.
ஆஹா, இது வந்து ஏற்கனவே பிரிச்சு பார்த்துருந்தோம்ல, அதை வந்து மடிக்கவே இல்லை.
ஆமாம், அடிக்காமல் வச்சிட்டிங்களா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. மார்க்கெட் திறந்து கொடுக்கு பாரு. Lakshmi ma'am hi, Megala ma'am hi, எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிடுங்க. சூப்பரான collection, new trending top collection, Liva பிராண்டில் உள்ளது. செம்ம கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான், ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா.
இப்போ மூணு வச்சுருக்கேன் பாருங்க.
ம் ஓகே, ம் சரி, ஓகே, டன் டன்னடி. ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நிறைய குர்த்தி கலெக்ஷன் வருது. நைட்டிஸ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ட்ரிபிள் எக்ஸலில் கொண்டு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. அதாவது ஃபுல்லாக வந்து வேறு எந்த சைஸுமே போடாமல் ட்ரிபிள் எக்ஸல் மட்டும் போட்டோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் பெரிய விஷயம். ட்ரிபிள் எக்ஸல்ல எல்லா கலெக்ஷனும் எதை வேணாலும் அவங்கவுங்க செலக்ட் பண்ணி ட்ரிபிள் எக்ஸலில் புக் பண்ணிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அது. ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து இன்ஸ்கர்ட் திரும்ப இறக்குங்க சிஸ்டர்னு, அதாவது எவ்வளோ பீஸ் இறக்குனாலும் சரி. சோடா வாங்கிட்டு வந்துட்டியாடி? எடுத்துட்டு இன்னும் வாங்கிட்டு வரலையாடி?
வாங்கிட்டு வரட்டா? அம்மா, இங்க அம்மா வந்துட்டு இருந்த.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஸோ இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் கண்டிப்பாக கொண்டு வருகிறேன். ஓகேவா? கண்டிப்பாக இன்ஸ்கர்ட் இன்னும் கூடிய விரைவில், இன்னும் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே, ஏன்னா நாங்கள் ஸ்டிச்சுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ வந்துட்டுன்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட்டும் நாங்களே போட்டுருவோம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நைட் ஃபுல்லாக ஆர்டர் நான் தான் எடுத்தேன். ஒரு ஒரு மணி வரையுமே ஆர்டர் கேட்டாங்க. ஒரு மணி வரைக்கும் ஆர்டர் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், சரி இதுக்கடுத்து ஸ்டாக் ஓரளவுக்கு கிளியர் ஆகிட்டுன்னு. எனக்கு தெரிஞ்சு நான் உட்காந்து ஆர்டர் எடுக்கிறப்ப நிறைய பேருக்கு அதாவது அவைலபிலிட்டி சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே சரி, நேற்று வரைக்கும் நான் கரெக்டாக கம்ப்ளீட்டாக ஆர்டர் முடிச்சிருக்கோம். ஸோ இனிமேலாம் நைட்டு லைவ் வந்து நான் தான் அட்டன் பண்ணி லைவ் முடிஞ்சோன்னே ஆர்டர் எடுங்க. ஸோ நைட்டு லைவோட ஆர்டர் வந்து நான் தான் எடுப்பேன். மதிய லைவுக்கான ஆர்டர் வந்து ராகவி எடுப்பாங்க. ஸோ நைட்டு லைவுக்கான ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் எடுப்பேன். ஸோ எனி கம்ப்ளைண்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், நான் தான் மெசேஜ் பார்ப்பேன். ஓகேவா? முப்பத்தி நாலு பேர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க சிஸ்டர். முப்பத்தி நாலு பேர் வந்திருக்கீங்க. மணி ஆயிட்டு. எப்போ நான் தான் லேட்டாக வருவேன், இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஸ்லோவாக வரீங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. சூப்பரான கலெக்ஷன், அல்டிமேட் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன், ஒரு பிராண்டட் குர்த்திஸ். எனக்கு தெரிஞ்சு ஃபைவ் ஃபிஃப்டி நான் பார்த்த வரைக்கும் அந்த டிசைன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் செம்ம price, free shipping all over Tamil Nadu to Pondicherry. Single piece எடுத்தாலும், அதாவது சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறது நம்ம மட்டும்தான். அதனால டக்கு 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 டக்குன்னு வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. சூப்பரான பிராண்டட் லீவா குர்த்திஸ், டக்கு டக்குன்னு வாங்க. பெரிய பெரிய ஷோரூம்க்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இந்த மாதிரி பிராண்டட் குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேஞ்சே வேறு. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ரேஞ்சே வேறு. Six double nine, five double nine அந்த ரேஞ்சுக்கு தான் போடுவாங்க. சூப்பரான கலெக்ஷன், இன்னைக்கு செம்ம ப்ரைஸு. லைக் கொடுத்துருங்கம்மா, லைக் கொடுத்துருங்க பா, லைக்ஸ் கொடுத்துருங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. நாற்பது பேர் வந்தாச்சு. ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணீங்கன்னா கலெக்ஷனை பார்க்கலாம். டக்கு டக்குன்னு வாங்க. சைஸ் என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு சொல்லிடுறேன். எல், எக்ஸ்எல் என்னென்னம்மா இருக்கு சைஸு?
M L X L double
மொத்தம் நாலு சைஸ் அவைலபிள்மா. எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், மூணு ச மூணு சொல்லிட்டேனா? Sorry, L, M, X L, double X L, மூணு ச நாலு சைஸ் அவைலபிள். மா அந்த கிரீன் செல் எங்க எடுத்துட்டு வாமா.
மேடம் உனக்கு படிக்க தெரியாது நான்
இது ஒரு அட்டை மாதிரி நேற்று எடுத்தல்லடா, அது ஒன்று எடு.
ஆ.
மெஷர்மெண்ட் எழுதி கொடுத்துட்றேன், நீங்கள் அதை பார்த்துட்டு கூட ஆர்டர் எடுத்துக்கலாமா? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ராகவி கொடுத்துட்றேன், நான் அப்படியே சொல்கிறேன், அப்படியே எழுதுறியா? மெஷர்மெண்ட் சொல்கிறேன். முதல் எம்மு எல்லு அதானே? ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க sister. L X L double X L மொத்தம் நாலு சைஸ் போடுறோமாடா. வந்துட்டேன், ஓகே தான், இருவாங்க. ஆ ஓகே. எத்தனை பேர் வந்தாச்சு? அறுபத்தி ரெண்டு பேர். ஹாய் மேம், வணக்கம். கலை மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? அப்படியே வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இதோ வந்துட்டேன், மெஷர்மெண்ட் மட்டும் நோட் பண்ணிட்டு வந்துடுறேன். டபுள் எக்ஸ்எல் வந்து ஜஸ்ட்டு சைஸ் நாற்பத்தெட்டு, ஜஸ்ட்டு நாற்பத்தெட்டு, ஹைட் வந்து நாற்பத்தி மூணு, எக்ஸ்எல் வந்து நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, எல்லு வந்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பது, எம்மு வந்து முப்பத்தெட்டு, நாற்பது. மெஷர்மெண்ட்டுமா? ஆ ஓகே மா, மெஷர்மெண்ட்டு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எம் சைஸோட ஜஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு, ஹைட் வந்து உங்களுக்கு நாற்பது வரும். எல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு, ஹைட் வந்து நாற்பது வரும்.
டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் வந்து நாற்பத்தி நாலு ஜஸ்ட் சைஸு, ஹைட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு. டபுள் எக்ஸ்எலோட ஜஸ்ட் சைஸ் நாற்பத்தி எட்டு, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு. இதுதான் மெஷர்மெண்ட்டு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டை எப்போவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இது வந்து ஜஸ்டோட சைஸு, இது வந்து ஹைட்டு. எம்மோட ஜஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுமா, ஹைட் வந்து நாற்பது. எல்லோட ஜஸ்ட் சைஸ் நாற்பத்தி ரெண்டு, ஹைட் வந்து நாற்பது. எக்ஸ்எல்லோட ஜஸ்ட் சைஸ் நாற்பத்தி நாலு, ஹைட் வந்து நாற்பத்தி ரெண்டு. டபுள் எக்ஸ்எல்லோட ஜஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தி எட்டு, ஹைட் வந்து நாற்பத்தி மூணு. நூறு பேர் வந்தாச்சு, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேவா? கலெக்ஷன் பார்க்கலாமா? நம்பர் ஒன்றுமா, லீவா பிராண்டோட குர்த்திஸு. ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக். அது மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே இந்த மாதிரி பெரிய பட்டன், இங்கே பாருங்க, இந்த மாதிரி பட்டன் பேட்டர்ன் வரும். ஃபுல்லாக அம்பர்லா கட்டிங். உங்களுக்கு நான் ஒரு டாப்ஸ் ஓப்பன் டாப்ஸ் காட்டுறேன் பாருங்கள். நம்பர் ஒன்று. இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்ன சைஸ் கிடைக்குன்னு சொல்லிடுறேன். M, L, X L, double X L மூணு சைஸுமே இந்த நம்பர் ஒன்றில் கிடைக்கும். Same colour pattern. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பரான ஃபேப்ரிக். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு சூப்பரான ஃபேப்ரிக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. சின்ன ஓப்பன் இருக்கும். ஒரே ஒரு ஓப்பன் மட்டும் ஓப்பன் உங்களுக்கு பிக்சர் காட்டுறேன். ராகவே இந்தாடா, அப்படியே புடி. ஓப்பன் ஒன்னே ஒன்றே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். வேஸ்ட் இந்த பக்கம், இந்த பக்கம்டா, கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம். இதுதான் ஃபேப்ரிக் பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கிளியரா இல்லையா? மெஷர்மெண்ட் கிளியர் இல்லையா? கண்டிப்பாக சொல்கிறேன். இதுதான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பட்டன் வச்சு வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஓப்பன் வரும், அவ்வளோதான். பிராண்டட் குர்த்திஸ். நான் இப்போ டூர் போனப்ப இந்த குர்த்திஸ் தான் நான் வேர் பண்ணிட்டு போனேன். இதில் இதே கலரில் டபுள் எக்ஸ்எல் வேர் பண்ணிட்டு போனால் ரொம்ப அருமையாக இருந்தது. சீரியஸ் வரோன்னா ஃபேப்ரிக் வேற லெவல் ஃபேப்ரிக், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஓகே, ஓப்பன் இதே மாதிரி தான் கலெக்ஷன் வரும். ஓகேடா.
அம்மா, பச்சை கலர்.
ஆனால் நான் ஷோ பண்ணது பார்த்தீங்கன்னா நம்பர் மூணு. நம்பர் மூணு தான் நான் இப்போ ஷோ பண்ணது. பசங்க ஷோ பண்ணது பார்த்தீங்கன்னா நம்பர் மூணு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும். ஃபேப்ரிக் அந்த அளவுக்கு சாஃப்ட்டு, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும்.
இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும். மெட்டீரியல் வந்து ரொம்ப லேஸாகவும் இருக்காது. உங்களுக்கு தெரியுதா? கை வச்சு காட்டுறப்ப கை தெரிகிற அளவுக்குலாம் மெட்டீரியல் லேஸாக இருக்காது. மெட்டீரியல் ஓரளவுக்கு திக்னஸாகவே இருக்குது. இன்னொன்று ஃபேப்ரிக்கு ஃபஸ்ட் கிளாஸ் சூப்பரான ஃபேப்ரிக். இந்த குர்த்திஸ் நீ வெளியில் எடுத்தாலும் சரி, இப்போ ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, மோஸ்ட்லி ஹோல்சேல்னு சொல்லியே எனக்கு எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நானூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் முப்பது ரூபா இந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு. லீவா பிராண்டில் நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் அதிரடி தூள் கலெக்ஷன் கூட சொல்லலாம். சீரியஸாக அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி, பெஸ்ட் குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. மெஷர்மெண்ட் தெரியலன்னு சொன்னீங்களே, மெஷர்மெண்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ப்ரைஸ் சொல்கிறேன். மடி, இதை இந்த இதுக்கு வந்து கேட்லாக் இருந்ததாடா? இதுக்கு கேட்லாக் இருந்ததா? ஆ, அது ஒரு கேட்லாக் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடு. ஏன்னா எல்லா கஸ்டமருக்கும் தெரியணும்ல ஓப்பன். அப்படியே மெஷர்மெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ப்ரைஸ் சொல்கிறேன். யாருமா அது? மீனலக்ஷ்மி மேம் த்ரீ எயிட்டி. ஆனால் ஓரளவுக்கு செட் ஆகுற மாதிரி ப்ரைஸ் சொல்லிட்டீங்க. சூப்பர் சூப்பர் தான் மேம். கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். சீரியஸாக வாங்கிட்டு நீங்கள் கையில் வாங்கினோன்னே உண்மையாக சொல்கிறேன், டாப்புக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ். ஒரு நாளைக்கு நூற்றம்பது டாப் எடுத்துகிட்டு வரோம். அந்த நூற்றம்பது டாப்பும் சோல்ட் ஆகிட்டுன்னு உங்களுக்கு பெருமைக்கு ஆளாக சொல்ல, முப்பது டாப் நிற்கும், சில இடத்துல இருபது டாப் நிற்கும், சில இடத்துல பத்து டாப் நிற்கும். ஆனால் ஒரு நாளைக்கு எண்பது தொண்ணூறு நூறு டாப் விற்கிறது எவ்வளோ பெருசுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஃபேப்ரிக், வேற லெவல். சீரியஸாக சொல்கிறேன். ஃப்ரீ ஷிப்பிங் சிஸ்டர். நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். கேட்லாக் மட்டும் கொடுத்துட்றோம். எல்லாத்துக்குமே கலர் கலர் கேட்லாக் இருக்கா? இப்போ இதோ பாருங்க, இதோட கேட்லாக், இதோட கேட்லாக், இந்த இதான் கேட்லாக் பேட்டர்ன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? சூப்பரான பிரைஸ் சொல்லிடலாமா? பிரைஸ் சொல்லிடலாமா? முன்னூத்தி அறுபது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்மா. முன்னூத்தி அறுபது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் சரி, Tamil Nadu to Pondicherry free shipping. இதுல என்னென்ன சைஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்றேன். எம் இருக்கு, எல் இருக்கு, எக்ஸ்எல் இருக்கு, டபுள் எக்ஸ்எல், மொத்தம் நாலு சைஸ் அவைலபிளா இருக்கு. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்னு, நம்பர் ஒன்னு கேட்லாக் பார்த்துக்குங்க. இந்த இந்த பேட்டர்ன்ல தான் வரும் உங்களுக்கு கேட்லாக் பேட்டர்ன். இதே தான், இங்க பாருங்க, இந்த மாதிரி பட்டன்ஸ் வச்சு வரும். ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்னு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் தான். இன்னைக்கு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L நாலு சைஸ் அவைலபிளா இருக்கு. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் ஒன்னுமா. கலர்ஸ் எல்லாம் அடிதூளா இருக்குங்க. நம்பர் ஒன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முன்னூத்தி அறுபது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டுமா, நம்பர் ரெண்டு கேட்லாக் பாருங்க, இதுதான் catalogue. M L X L double X L இந்த நாலு சைஸும் அவைலபிள் இருக்கு. ஓகேவா? நம்பர் ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. ஓகேவா? நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தெரியுதா? கேட்லாக்கும் தெரியுதா? நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் சரி, சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் சரி, ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும். ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் ரெண்டு, நம்பர் ரெண்டுமா. ஓகே, அடுத்தது நம்பர் மூணுமா. நம்பர் மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் மூணு நல்ல ராமர் ப்ளூ கலருங்க. ராமர் ப்ளூ கலர் கேட்லாக் காட்டுறேன் பாருங்க. இதுதான் கேட்லாக். இந்த மாதிரி ஃபுல் பட்டன் பேட்டர்ன் வந்துடும். ஸோ இதுதான் கேட்லாக். அம்பர்லா கட்டிங்கில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி ஒரு ஓப்பன் வரும். ஓகேவா? நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் நாலுமா, சாரி நம்பர் நாலு, நம்பர் மூணு தான் சாண்டிலா. நம்பர் நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் நாலு ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் மூணுமா, நம்பர் மூணு இதுதான் சூப்பராக இருக்குங்க. வேற லெவல் கலெக்ஷன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாலு சைஸ் அவைலபிளாக இருக்கு. வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். Branded item. டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. நம்பர் மூணுமா, சூப்பராக இருந்துச்சு. சீரியஸாக சொல்கிறேன். இதுதான் கேட்லாக். நானே ஒன்று வேர் பண்ணியிருந்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. சூப்பரான கேட்லாக் பேட்டர்ன். நம்பர் மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் மூணு ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரிக்குள்ளே எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான ஃபேப்ரிக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பட்டன்.
ஃபுல்லாகவே லைன்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் பேட்டர்ன் வந்துடும். சூப்பரான ஃபேப்ரிக், மிஸ் பண்ணிடாதீங்க. அவைலபிள் சைஸும் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், நெக் பேட்டர்ன்லாம் ரொம்ப அருமையான ஸ்டிச்சுடு, சூப்பராக இருக்குது, வேற லெவல். நம்பர் மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. நம்பர் மூணு, அவைலபிள் சைஸு நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. M L X L double X L அதோட மெஷர்மெண்ட்டு. ஓகேவா? டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் மூணுமா, சூப்பரான ஃபேப்ரிக், நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் இந்த ரேட்டுக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காது சிஸ்டர். ஏன்னா ஆன்லைனில் நம்ம நிறைய பார்க்குறோம், பார்க்கலன்னு சொல்லல, நிறைய பார்க்குறோம். ஆனால் நல்ல ஒரு ப்ரைஸில் கிடைக்கிறப்ப டக்குன்னு கேஷ் பண்ணிக்கிங்க. நம்பர் அஞ்சுமா, நம்பர் அஞ்சு அதோட கேட்லாக். நம்பர் அஞ்சு அவைலபிள் சைஸ் அதுலேயே போட்டிருக்கு பாருங்க. M L X L double X L மூணு சைஸ் நாலு சைஸ் அவைலபிளாக இருக்குது. நம்பர் அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இப்போ அஞ்சாம் நம்பர் வேணுமா, அதை அஞ்சாம் நம்பர் ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு மட்டும் சொல்லிடுங்க. அஞ்சோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்து உங்களுக்கு எல் வேணா எல் புக் பண்ணிக்கிங்க, எக்ஸ்எல் வேணா எக்ஸ்எல் புக் பண்ணுங்க, டபுள் எக்ஸ்எல் வேணா டபுள் எக்ஸ்எல் புக் பண்ணுங்க, இல்லை எம் வேணா எம் புக் பண்ணுங்க. இல்லை சிஸ்டர் எனக்கு டபுள் எக்ஸ்எல்ல ஒன்று வேணும், எக்ஸ்எல்ல ஒன்று வேணும், இல்லை எனக்கு ரெண்டு பீஸும் டபுள் எக்ஸ்எல்லே வேணும், சேமாக நாங்கள் போட்டுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் கொடுக்குறப்ப இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ப்ளீஸ் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ண உடனே பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் உடனே அனுப்பிடுங்கம்மா. பேக்கேஜ் இன்றைக்கே போட்டுருவோம். நம்பர் அஞ்சுமா, நம்பர் அஞ்சு சூப்பரான ஃபேப்ரிக். வந்த உடனே கையில் உங்களோட க கையில் உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைச்சோன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட். மொத்தம் இந்த முந்நூற்றி அறுபது ரூபா கலெக்ஷனில் இந்த அஞ்சு பீஸ் தான். ஓகேவா? டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே பிராண்டட் குர்த்திஸில் ஓப்பன் டாப் பார்க்க போகிறோம். ஓப்பன் டாப்பு நம்பர் ஆறுமா. இதோட ரேட் சொல்லிடலாமா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டே வந்து ஃபோர் டபுள் நைன். நம்ம கொடுத்த ப்ரைஸு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். இதில் என்னென்ன சைஸ்மா இருக்குது? ஆறில்
ஆறுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் எம்மு எல்லு எக்ஸ்எல்.
இரு வரேன் சொல்லுடா. ஆறில் வந்து என்ன இருக்குது? எம்மு
அத்தை, ஆறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் M L X L, double X L இதில் கிடையாது.
இருபத்தி ஒன்று கிடையாது. Okay, M L X L. Okay, இதில் டபுள் எக்ஸ்எல் கிடைக்காது சிஸ்டர். எம்மு எல்லு எக்ஸ்எல் மூணு சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. நம்பர் ஆறு, முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்மா. ஆல்ரெடி போட்டது முந்நூற்றி அறுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நம்ம போடுறது அதே பிராண்டட் தான், அதே பிராண்டட் ஐட்டம், ஃபேப்ரிக் வேற லெவல் ஃபேப்ரிக்கு, அதே பிராண்டட் ஐட்டம். ஓகேவா? எம்ஆர்பி ரேட்டே வந்து ஃபோர் டபுள் நைன். ஆனால் நம்ம கொடுக்கறது வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பராக இருக்கும். ஓப்பன் டாப்பு, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு எஸ் எல்லு எக்ஸ்எல் இந்த மூணு சைஸ் தான் அவைலபிளாக இருக்குது.
அதில் கலர்ஸ் பாருங்க. நம்பர் ஏழுமா, நம்பர் ஏழு. ஆறுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் எல்லாம் முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் ஏழு. இது வந்து ஓப்பன் டாப். ஒரு டாப் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ண டாப் காட்டுறேன். நம்பர் ஏழுமா. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ஏழு அம்மா. இந்தடா இந்த டாப் ஓப்பன் பண்ணி அப்படின்னு என்னடா. இது வந்து open top, double side open top. Tag இந்த சைடு. ஆ ஓகே, அப்படி கட்டுறியா? இதுதான் இந்த வெளிச்சம், போக்கஸோட வெளிச்சம் அடிக்குதுடா. இப்படி வாடா, இன்னும் கொஞ்சம் வா, வந்து வா, அப்படியே பேக்கில் போ, பேக்கில் போ. ஆ இதுதான் டாப்பு, இதுதான் ஃபுல் டாப்பு. உங்களுக்கு வந்து சைடு பாக்கெட்டோட வந்துடும். இதில் side pocket, double side open, ஃப்ரண்ட்டில் சின்ன ஓப்பனாக இருக்கும், அவ்வளோதான். Three fourth hand, full and full overlock. Rate முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். எல்லாமே பிராண்டட் ஐட்டம். டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேடாம்மா, த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்மா. அதில் அவைலபிலிட்டி பாருங்கள். நம்பர் ஏழு, நம்பர் எட்டுமா, நம்பர் எட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் எட்டு. மெஷர்மெண்ட் எங்கடா வச்சேன்? ஐயோ எங்கடா வச்சேன்? பத்து மெஷர்மெண்ட் எங்கேயோ பறந்துட்டு. சிஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க, மெஷர்மெண்ட் காட்டுறேன். இதோ வச்சுட்டேன், கேட்லாக்கோட வச்சுட்டேன். சிஸ்டர் இதுதான் மெஷர்மெண்ட்டு, இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஆறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் காட்டுற குர்த்தீஸில் பார்த்தீங்கன்னா எல்லு எக்ஸ்எல், ஓகேவா? எல்லு எம்மு எக்ஸ்எல் மூணு சைஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு சைஸும் அவைலபிளாக இருக்குது. மெஷர்மெண்ட் பார்த்துக்குங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. எந்த சைஸ்க்கு மேம்? ஹிப் சைஸ் வந்து நாற்பது தான் மேம் வருது. ஹிப் சைஸு நாற்பது வருது மேம். நம்பர் எட்டுமா. நம்பர் ஒன்பது எல்லு எக்ஸ்எல் டபுள் சாரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா okay M L X L, M L X L மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்கம்மா. நம்பர் ஒன்பது.
நம்பர் பத்துமா. நம்பர் பத்து. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நம்பர் பத்து நல்ல ஒரு மெரூன் கலர். நம்பர் பத்து. சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நான் ஷோ பண்ணுறதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் டாப்பு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. அவைலபிள் சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லு எம்மு எக்ஸ்எல். மேம் எந்த சைஸுக்கு சுற்றளவு கேட்குறீங்க மேம்? நம்பர் பன்னெண்டுமா. நம்பர் பன்னெண்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்பர் பன்னெண்டு. த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்மா. நம்பர் பதிமூணுமா. இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் கிடைக்காது சிஸ்டர். நம்பர் ஆறுலேருந்து நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் எதுலேயும் டபுள் எக்ஸ்எல் இல்லை. ஓகேவா? அதில் மூணு சைஸ் மட்டும்தான் இருக்குது. எல் எம் எக்ஸ்எல் மூணு சைஸ் மட்டும்தான் கிடைக்கும். Three hundred free shipping. Open top side பாக்கெட்டோட வந்துடும். நம்பர் பதினாலு. நம்பர் பதினாலு. நம்பர் தெரிகிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நம்பர் பதினஞ்சுமா. Dark blue colour pattern. Number பதினஞ்சு. சப்போஸ் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து சாண்டில் கலர் பேண்ட்டும் சாலும் வேணும்னாலும் சொல்லிடுங்க. உங்களுக்கு மேட்சிங் பண்ணி எங்களுக்கு பட்டியாலா பேண்ட்டு சால் போடணும் அப்படின்னு சொன்னால் அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். நம்பர் பதினாறு. இக்கட் டிசைனுங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இக்கட் டிசைனில் வருது. நம்பர் பதினாறு. நம்பர் பதினேழு. இது இக்கட் டிசைன் தான். நம்பர் பதினேழு. ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். ஓப்பன் டாப்ல ஹிப் சைஸா மேம்? வெயிட் பண்ணுங்க, நான் சொல்லிடுறேன். நம்பர் பதினெட்டுமா. நம்பர் பதினெட்டு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினெட்டு. நம்பர் பத்தொம்போதுமா. நம்பர் பத்தொம்போது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பத்தொம்போது. பட்டேலா பேண்ட் வந்து டூ ஹண்ட்ரட்மா. சால் வந்து தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நம்பர் இருபதுமா. நம்பர் இருபது. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. நாவப்பழ கலர். கலர் தெரியுதா? நாவப்பழ கலர் இது. லாஸ்ட் கலெக்ஷன் நம்பர் இருபத்தி ஒன்று. நம்பர் இருபத்தி ஒன்று. இது வந்து டார்க் பச்சை கலர்மா. ஓப்பன் டாப்ல ஹிப் சைஸ் சொல்லிடுறேன். எம்மோட ஹிப் சைஸ் சொல்லவா மேம்? என்ன சைஸ் எதோட?
எல்லாமே காட்டன் ஃபேப்ரிக் தான் மேம், ரயான் காட்டன் தான். ஸோ ஹிப் சைஸ் அப்படி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஆனால் இது நான் வந்து ஷோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது என்ன சைஸு? எம் சைஸு நாற்பது வருது மேம். எம்முக்கே வந்து இடுப்போட அளவு பார்த்தீங்கன்னா நாற்பது வருது. எம்முக்கே ஹிப் சைஸு நாற்பது வருது. நான் மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதை டச் பண்ணி வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் கொடுக்குறேம்மா. ஓகேவா? குரூப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு குர்த்திஸோட ஹைட்டு மெஷர்மெண்ட் எல்லாமே டீட்டெயிலாக அந்த சைஸ் பிரகாரம் போட்டே அனுப்புகிறேன். ஓகேவா? ஆர்டர் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க மேம். மெஷர்மெண்ட் எடுத்து வச்சிட்டோம் மேம், அதனால தான் நாங்கள் காட்டுறோம். இங்கே பாருங்கள், எம்ம எம்மோட ஜஸ்ட் சைஸ் வந்து முப்பத்தி எட்டு, ஹைட்டு வந்து நாற்பது. எல்லோட ஜஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, ஹைட்டு வந்து நாற்பது. எக்ஸலோட ஜஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தி நாலு, ஹைட்டு வந்து நாற்பத்தி ரெண்டு. டபுள் எக்ஸலோட ஜஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு, ஹைட் வந்து நாற்பத்தி மூணு. ஓகேவா? இதான் மெஷர்மெண்ட்டு. அப்படியே மெஷர்மெண்ட்டையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? Thank you, தேங்க்யூம்மா.